குடும்பத்தினர் கசப்பை தெரிவிப்பாங்க. காரணம் என்ன? அவர்களுக்கு ஒரு ஐந்தரை அறிவு கொண்ட ஒரு மனிதனாய் திரும்புகிறான் அந்த மனுஷன். குடித்து விட்டு காலையில் நல்லா போகிறான். இந்த நேரம், இன்றைக்கு நேரமும் கணக்கு கிடையாது, அந்த சிற்றின்ப பிரியத்துக்கு காலமும் கணக்கு கிடையாது. எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரோன்றதுக்கு நமக்கு கணக்கு இருக்கணும். அதே போல இந்த சிற்றின்ப பிரியம் என்று சொன்னா இப்படி செலவு பண்ணிட்டு வரவங்களுக்கும், ஆனால் அதே சமயத்தில் பாவம் படித்தவனுக்கும் தொற்றிக்கொள்ளும், படியாதவனுக்கும் தொற்றிக்கொள்ளும். கல்விமான் மட்டும்தான் பாவம் செய்கிறான்னு சொல்ல வரல. பாவம் எல்லா ஜனத்துக்குள்ள பிரவேசிக்கும். ஆனால் விசுவாசிக்குள்ள செய்யப்படுகிற தவறுகள் பாவம் பிரவேசிக்காவிட்டாலும் இந்த பாவத்துக்குரிய நங்கூரங்கள் உங்களை வந்து தாக்கி கொண்டே இருக்கும். அந்த ஒழுக்கம் உங்கள் வாழ்க்கையிலே குறைவாக இருக்கும். என் ஃப்ரெண்டு வந்துட்டான், அவன் குடிக்க போனான், நான் குடிக்கல, நேரம் போதில்லை, நம்ம நேரம் போதில்லை, பொன்னான நேரம் போதில்லை, அந்த நேரத்தை வேற மாதிரி ஆக்கப்பூர்வமாக செய்யலாம் இல்லையா? உங்களுக்கு காலங்கள் பற்றி எதிர் மீது இருக்கிறது கட்டாயம் உங்களுக்கு ஒரு பற்றாக்குறை கொண்டு வரும். அந்த பற்றை நீங்கள் உங்களுடைய மனதில் ஆழத்தில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த பற்று நமக்கு தேவைதானா? இந்த ஜனம் நமக்கு தேவைதானா? அது நட்பா இருக்கட்டும், அது பால்ய சிநேகிதமா இருக்கட்டும், அது எதுவானா இருக்கட்டும். உன் நேரத்தை கெடுக்கிறானா ஒரு மனுஷன்? சொன்ன நேரத்துக்கு வரலையா? 10 மணிக்கு வர சொன்ன மனுஷன் 11 மணிக்கு வரானா? இவனை விட மிகப்பெரிய ஒரு எதிரி உங்க வாழ்க்கையில வேற யாரும் இருக்க மாட்டாங்க. காலத்தை உங்களுடைய நேரத்தை மொத்தம் வேஸ்ட் பண்றதுக்கு நீங்க விட்றீங்க இல்லையா? அப்போ உங்க வாழ்க்கையில பொருளாதாரம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். ஒவ்வொரு மணித்துளிகளும் உங்களுக்கு மிகவும் உகந்தவைகள். ஒவ்வொரு மணித்துளிகளும் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமானவைகள். அதற்குரிய கணக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்க வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நீங்கள் கணக்கு கர்த்தருக்கு முன்பே ஒப்புவிக்க வேண்டும். இந்த வாயிலிருந்து வார்த்தைகள் யாரிடத்துல அதிகமாக போகிறது யோசிச்சு பாருங்க. யார்கிட்ட நீங்க போன்ல அதிகமாக பேசுறீங்க? அந்த பேச்சில் ஏதாவது உங்களுக்கு ஒரு அனுகூலம் இருக்கிறதா? ஆதாயம் நான் சொல்ல வரல, அனுகூலம் இருக்கிறதா அல்லது அனுகூலத்தை இழக்க செய்கிறதா? பெரிய மனிதனே பாதிக்கப்பட்டிருக்கான் இந்த செழிப்புல. செழிப்பு அதிகமாக இருந்தாலும் தெரியல, ஆனா செலவு அதிகமாக மாறிடுச்சு. யாரு வேதாகமத்துல அந்த மாதிரி மனிதன் தெரியுமா? ஒரு புறம் தேவனுக்கு சிநேகிதனா காணப்பட்ட ஆபிரகாம், இன்னொரு புறத்துல பெரிய தீர்க்கதரிசி, இன்னொரு புறத்துல மிகப்பெரிய செல்வ செழிப்பான மனுஷன், ஒரு மகா பிரபு அவன் காணப்படுகிறான். செழிப்பே அவனுக்கு அடையாளமா இருக்கிறது. தேவபக்தி ஒரு பக்கம் அடையாளமா இருக்குது. அடையாளங்கள் எத்தனை அடையாளங்கள் பாருங்க ஒரு மனிதனுக்கு. செழிப்பு தான் தேவபக்தி இருக்காது, தேவபக்தி இருந்தா இன்றைய நாட்களில் செழிப்பு இருக்காது. இதானே போய்கொண்டிருக்கிறது. ஆனா அந்த மனுஷனுக்கு தேவபக்தியும் இருந்தது, செழிப்பும் இருந்தது, அவனுடைய குறையும் இருந்தது. குறைனா பிள்ளை இல்லாத ஒரு குறை, அவ்வளவுதான். பிள்ளை இல்லாத ஒரு குறை என்பது நம்ம சொல்றது. அது அவனுக்கு அந்த பிள்ளை இல்லாத இருக்கிற குறையினால இன்னொரு கரை உள்ளே வந்துச்சு. சொந்த ஜனத்தை விட்டு வெளியே வான்னு சொன்னா இதை மனுஷன் வருங்கிற பொழுது தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தை கையில பிடித்து கொண்டு வந்து விட்டான். சொந்தங்கள் தேவையில்லையான்னு கேட்டா வருகைக்குரிய சத்தியம் தேவையில்லை என்பதுதான். எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அவர்களை வைத்தால் அவர்களாகவே விலகி விடுவார்கள். அளவுக்கு மீறி இடத்தை கொடுக்கிற பொழுது நீங்கள் அவர்களை நிச்சயமாய் தக்க வைத்துக் கொள்வீர்கள் என்று நினைக்காதீங்க. அவர்களை நிச்சயமாய் அளவுக்கு மிஞ்சின இடம் கொடுத்தாலும் அவர்கள் உங்களிடத்தில் தங்கி தாபரிக்க மாட்டார்கள். இந்த மனுஷன் தனக்கு பிள்ளை இல்லை என்ற ஒரு ஏக்கம் இல்லைன்னு சொல்லலை, வளர்த்த பாசம் விடலை, அவனை கொண்டு வந்தான். அவன் சரியான நேரத்தில் பொருளாதாரமெல்லாம் உள்ளே வந்த பிறகு ஆதியாகம புஸ்தகம் 12வது அதிகாரத்தில் சாராள் சிறைபிடிக்கப்படுகிறான். இவன் சகோதரின்னு சொல்றாரு ஆபிரகாம், சாராள் கொண்டு செல்லப்படுகிறா, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் திரும்பி வருகையில் அவன் பெரிய பொருளுடைமையோடு அவங்க வருகிறாங்க. சாராலும் மீட்டு கொள்ளப்படுகிறார். கர்த்தர் பார்வோனை வாதிக்கின்றார். பார்வோன் ஆபிரகாமை அழைத்து அனுப்புகிறான். ஏன் இப்படி செய்தான்னு சொல்லி ஒப்புரவாக்கி சமாதானப்படுத்துகிற வகையில் சாதாரண காணிக்கையில் ராஜாவுடைய அளவிலிருந்து கொடுக்குறாங்க. ராஜாவுக்கென்று ஒரு மேன்மை இருக்கிறது. இது பிச்சை இல்லை, இது போடுகிறது மிகப்பெரிய ஒரு பிச்சையை நினைக்க வேணாம். இது காணிக்கை என்பது ஒருத்தரை கனப்படுத்தி கொடுக்கிறது. ஒன்று, அவர்களுடைய அந்தஸ்துக்கு விசுவாசிகள் செயல்படுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பிரபலியமான ஊழியர்கள் என்றால் அது வித்தியாசமான ஒரு இது இருக்கும். அவங்கள நடத்துகிறது, அவங்களை பார்க்கிறது, அதெல்லாம் நட்சத்திரங்கள் பார்க்கவே முடியாது. போய் பார்த்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கையில் பெரிய தொகை வச்சுட்டு வருவாங்க. சில சமயத்தில் நடுத்தரமான ஒரு பொருளாதார வசதி கொண்ட ஊழியர்களை நடுத்தரமாகவே நடத்துவாங்க. பொருளாதாரத்தில் நசல் கொண்ட ஊழியர்களை இவர்கள் எவ்வளவு நசல் கொண்டவர்களாக பார்க்க முடியுமோ அந்த நசல் கொண்ட விதத்தில் பார்த்து நடத்துறவர்களும் உண்டு. இல்லை, எதற்கு நான் இதை நான் சொல்லுகிறேன்னு சொன்னா, ராஜா கொடுக்கிறான் என்றால் ஒரு மனிதனுடைய அந்தஸ்துக்கு ஏற்றபடி விசுவாசிகள் செய்யலாம். ஆனால் அந்த ராஜாவினுடைய குணாதிசயம் எப்படின்னாக்கா, என்னுடைய அந்தஸ்துக்கு நான் இப்படித்தான் செய்ய வேண்டும், நான் இருக்கிற ராஜ்யபாரத்துக்கு இப்படித்தான் செய்ய வேண்டும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நான் சிங்காசனம் அமருகிறவன், சர்வசாதாரணமான மனிதனா இருந்தா ராஜாவினுடைய மேன்மை நான் சொல்லுகிறேன், ராஜாவினுடைய மேன்மையான குணாதிசயங்கள் சொல்லுகிறேன். நாமும் ராஜாக்கள் தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே கழுவப்பட்டு நாம் ஆசலா ராஜாக்களா இருக்கிறோம். ஊழியக்காரனுக்கு என்ன தேவையோ அத்தனை தேவை என்னால் கொடுக்க முடியாது ஐயா, ஒரு அளவிற்கு தான் கொடுக்க முடியும். இது என்னுடைய பங்கு, என்னால் முடிந்தது, அது வேற, கட்டாயப்படுத்துகிறது இல்லை. ஆனால் இந்த ராஜா என்ன சொல்லுகிறான்? என்னுடைய அந்தஸ்துக்கு ஏற்றபடி நான் அவனை ஆசீர்வதிக்க போகிறேன். என்னுடைய திறமை, என்னுடைய திறன் என்று ஒன்று இருக்கிறது, என் சக்தி என்று ஒன்று இருக்கிறது, அதுக்கேற்றபடி நான் ஆசீர்வதிப்பேன். அப்படியாக அந்த தீர்க்கதரிசி இவன் சக்திக்கு ஏற்றபடி ராஜா கொடுத்து அனுப்புகிறார் என்றால் அதனுடைய வெகுமதிகள், அதனுடைய பொருளாதாரத்தின் அளவுகள் எல்லாம் பெருசு.
ராஜாவினுடைய அதிகாரம், ராஜாவினுடைய வார்த்தை எங்கே இருக்கிறதோ அங்கே அதிகாரம் உண்டு. இந்த ராஜாதி ராஜாவுக்கு நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்மை ராஜாக்களாய் அந்த ரத்தம் மாற செய்திருக்கிறது. நாம் கொடுக்கிறது கூட நமக்கென்று ஒரு அந்தஸ்தை கர்த்தர் கொடுக்கிறதிலும் ஒரு அந்தஸ்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நாம் எந்த அளவுக்கு ஒரு உச்சிதமான காரியங்களை விரும்புகிறோமோ, விலை உயர்ந்த காரியங்களை விரும்புமோ, அதே போல கொடுக்கறதிலும் அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த காரியத்தை கொடுக்க நம்முடைய மனநிலையில தீர்மானிக்க வேண்டும். கொடுக்க இறைக்கிற கிணறு தான் சுரக்கும். கொடுக்கிற பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் அந்த இடத்துல பிரச்சனை இருக்கிறது. ஆபிரகாமுக்கும் பார்வோனுக்கும் ஏதோ சொந்த பந்தம் கிடையாது. இந்த மனுஷனுடைய தனித்துவத்தை அவன் அறிந்தான். அவன் மீது பிரச்சனை இருக்கிறது. பணத்தை ஆகிலும் கொடுத்து அதை நம்ம கழித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி செய்த தவறுக்குரிய பதிலையும் செய்து அந்த பெண்ணையும் திருப்பி அனுப்பி விடுகிறான், மனைவியும் திருப்பி அனுப்பி விடுகிறான். என்ன, அவனுக்கு திரும்பி வெறும் கையாக்க அனுப்பக்கூடாது என்று சொல்லி பெரிய உடைமைகளை கொடுத்து அனுப்புகிறான். பெரிய காரியங்களை செய்து அனுப்புகிறான். மனதார செய்து அனுப்புகிறான். அந்த பணம் வந்த உடனே, அவ்வளோ நாள் லோத்து கூட இருக்கிறார் தெரியல. இந்த சம்பவத்துக்கு பிறகு லோத்துக்கு சரியாய் கொடுக்கப்படுகிறது. யார் வீட்டு பணம் யார் கொடுக்கிறது? நல்லா புரிந்து கொள்ளுங்க. வருகைக்குரிய சத்தியம், வருகைக்குரிய சத்தியம். 10 கன்னிகைகள் இருக்கிறாங்க. அவர்களுக்குள்ளே ஒரு சாரார் தூங்கி விட்டுறாங்க. அப்புறம் விழிக்கிறாங்க, விழிச்சு கொள்றாங்க. எண்ணெய் இல்லை அவருடைய விளக்குல. அவங்க போயிட்டு எண்ணெய் வேண்டும் என்று இருக்கப்பட்டுட்டு கேட்கிறாங்க. வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற சத்தியம். எண்ணெய்க்கு வைத்திருக்கிறவங்க சொல்றாங்க, எண்ணெய் நான் தருகிறது இல்லை, நீங்க போய் காசு காரத்தில் வாங்கி கொள்ளுங்க. எண்ணெய் இல்லைன்னா வருகையில போக முடியாது. காசு காட்டில் போறதுக்குள்ள ராஜாதி ராஜா வந்துருவாரு, மணவாளன் வந்துருவாரு, பரவாயில்லை. எண்ணெய் உங்களுடைய விஷயம், இருக்கிற எண்ணெய் கொடுத்தா எங்களுக்கும் பத்தாது, உங்களுக்கும் பத்தாது. இது வருகைக்குரிய சத்தியம். இந்த இடத்துல உணர்ச்சிசப்படவில்லை. உன்னதத்தின் தேவனுடைய வார்த்தை அப்படிதான் நமக்கு போதிக்கிறது. மத்தேயு 25வது அதிகாரத்தில் வருகைக்கு வருகை வருகிறது என்று என்ன இருக்கிறது, அது எனக்கு கரெக்டாக போதுமானதா இருக்கிறது, இதை நான் கொடுத்துட்டேன்னா எனக்கு பற்றாக்குறை வந்துடும், எனக்கு பற்றாக்குறை வந்துடும், நான் போக முடியாது. தெளிந்த புத்தி உடையவர்களாக இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் தூங்குறாங்கன்றப்பவே, ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்கன்றப்பவே, எவ்வளோ நட்பு இருந்தாலும் அந்த குடுக்கல் வாங்கல் விஷயத்துல வருகையின்குரிய சத்தியத்தின்படி அவங்க போகிறாங்க. இந்த ஆபிரகாம் என்ன செய்கிறாருன்னு கேட்டா, அவர் இருக்கிறதை கொடுத்து பகிர்ந்து உணுகிறதை போல காணப்படுகிறது. ஆனால் தவறான மனுஷனுக்கு, அந்த மனுஷனுக்கும் அந்த பணத்திற்கும் சம்மந்தமே இல்லை. பற்று பற்று உங்களை பற்றாக்குறைக்குள்ளே நடத்திவிடும்.
நல்ல நிலத்தில் விதைக்கிறது உண்டு, முள்ளுள்ள இடங்களில் விதைக்கிறது உண்டு, கல்லுள்ள இடங்களில் விதைக்கிறது உண்டு, நல்ல நிலத்தில் விதைக்கிறது உண்டு. இல்லை, இந்த உறவின் முறையா இவனால இந்த ஆபிரகாம் குடும்பத்துக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குன்னு பார்த்தா இருக்காது. இருக்காதுன்னு இல்லை, இல்லை. பணத்தை வாங்கி கொண்டான், பெருந்திரள் அந்த ஆஸ்தியை சரி பாதி எடுத்துக்கொள்றாங்க. இந்த லோத்துக்கும் அந்த பணத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அது ஆபிரகாமுடைய பற்று. அதுதான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, சில ஜனங்களை தேவையில்லாமல் அவங்களை போஷித்து வச்சுக்கொள்வாங்க. இவங்க நல்லா இருக்கிறப்போ ஒரு குடும்பத்தில் நல்ல ஒரு சம்பாத்தியம் பண்ணுகிற ஒரு காலகட்டத்தை கர்த்தர் தருகிறார். அது எப்படி செலவு பண்றீங்கன்றதும் கர்த்தர் பார்க்கிறார். கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், யாரு கொடுக்குறீங்க, அந்த நிலத்தில் விதைக்கிறீங்க என்பதையும் குறித்து வேதம் சொல்லுகிறது அல்லவா? எனக்கு தெரிந்து சிலர்லாம் அயல் நாட்டில் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் அனுப்புவாங்க. உறவின் முறையார்கள் எல்லாம் வீட்டில் உட்காந்து நல்லா சாப்பிடுவாங்க மாத கணக்கில். இதெல்லாம் நடந்து நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அனுப்புகிற பணத்தில் சேமிப்பு பண்ணவே முடியாது. இத்தனை பேர் உட்காந்து சாப்பிட்டா எப்படி சேமிக்க முடியும்? உங்களுக்கு உரிய ஆசீர்வாதம் என்னமோ அதுக்குள்ளே தான் நீங்கள் வாழணும். அதுவும் சாப்பாடெல்லாம் தடபுடலாக இருக்கும். மேலும் கடன் வாங்கி வேலை செய்வாங்க, குடும்பம் நடத்துவாங்க. ஏன்னா இத்தனை பேர் சாப்பிட்ணும், நல்ல சுகஜீவியாக அவங்க சாப்பிட்ணும், ருசிகரமாக சாப்பிட்ணும், அடித்து புசிக்கணும். எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. ஒருத்தன் சம்பாதிப்பான், 10 பேர் உட்காந்து சாப்பிடுவாங்க. உறவின் பேரில் அவர்களுக்கு வீடு இல்லையா, வாசல் இல்லையா, அவங்க வீட்டில் போய் செஞ்சால் எல்லாம் இங்கேயே முடிஞ்சிடும். ஏதோ உறவு முறை பேரை வச்சுக்குவாங்க, சித்தின்னுவாங்க, சித்தப்பான்னுவாங்க, மாமான்னுவாங்க, மாமின்னுவாங்க, ஏதோ ஒன்று அவங்க சொல்கிறது தான். இப்படியே போய் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, ஒரு காலகட்டம் வந்து இவங்க எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பட்சிகள் பறக்கிறத போல இவர்கள்லாம் கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த குடும்ப தலைவர் நாட்டுக்கு வருகிறார், வளம் இல்லை, ஏதோ மனைவி சேர்த்து வச்சிருப்பான்னு பார்த்தாரு, ஒன்றும் இல்லை, எல்லாம் கடன் தான் வச்சுருக்காங்க மனைவி. கணவன் வீட்டாருக்கு தான் செஞ்சாங்க. இப்படித்தான் எல்லாம் ஆபிரகாம் இடத்திலிருந்து தடாகம் இருந்தபடினால லோத்துக்கு பெரிய பொருளுடைமை போச்சு. அந்த பொருளுடைமை என்ன ஆச்சுனாக்கா, அவன் மிகப்பெரிய ஒரு குடிகாரனை மாறிட்டான், காசு அதிகமாக வந்தோடனே. ஏன்னா உழைச்சி சம்பாதிக்கல இல்லை, இந்த ஆபிரகாம் கொடுத்தது தான் அது. காசு வந்த உடனே என்ன ஆச்சுனாக்கா, அவங்களால அங்கே இருக்க முடியல. அது வரைக்கும் ஒன்றா தான் இருந்தாங்க. அதன் பிறகு சோதோம் கொமோரா பட்டணத்தண்டில் போய் கூடாரம் போட்டாங்க. இப்போ தனி கொடுத்தனம் போகக்கூடாதா, கூட்டு கொடுத்தோம் தான் வசதியான்னு கேட்டால் அது எல்லாம் இங்கே எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு. பணம் ஏன் கையில் நிற்கிறது இல்லைன்னாக்கா, இந்த மாதிரி பற்று உங்களுக்கு உறவின் முறையில் இருக்குது, அவங்களுக்கு செலவு பண்ணிட்டு கணக்கு பார்க்கக்கூடாதுன்றது, அது செலவு பண்ணால் திரும்பியும் வராது. இதெல்லாம் கர்த்தர் பணத்தை மட்டும் கொடுக்குறவர் இல்லை, அதுக்குரிய கணக்கை நீங்கள் சமர்ப்பிக்கீங்கன்னு கர்த்தர் பார்த்து கொண்டிருப்பார். துஷ்பிரயோகம் பண்ணுகிற எந்த குடும்பமும் பின்னாட்களை கஷ்டப்படும்.
நீங்கள் கருமையாக இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்களும் உண்டு, கஞ்சத்தனமாக இருந்து கஷ்டப்பட்டவங்களும் உண்டு. வாரி இறைத்தவன் என்றுமே விருத்தி அடைவான். எங்கே வாரி இறைக்கிறோன்றது இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் பணம் வாங்கி போனவன் நல்ல இடத்துல போய் வாசம் பண்ணல, மகா பாவி இடத்துல போய் வாசம் பண்ணுறான். அங்கே போய் ஒரு சிறையிருப்பில் போய் சிக்கிக்கொள்கிறான். மறுபடியும் நம்ம செலவு பண்ணி கொண்டு 300 வாலிபர்களை கொண்டு போய் அவளோடு யுத்தம் செய்து கொண்டு வர்றதுன்னா சாதாரண விஷயமா? ஒரு வழக்கு, ஒரு பயணம், இந்த மாதிரி பசங்க இந்த மாதிரி ஒரு முறையில் போய் எங்கன்னா மாட்டிக்கிட்டான்னா அவனை கொண்டு வரதுக்கு நம்ம பணம் செலவு பண்ணோம். உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் இதெல்லாம் நடக்கிற காரியம் தானே. இதெல்லாம் எந்த கணக்கில் வைக்கிறது? அப்படியே மீட்டு கொண்டு வந்தாலும் அவன் மறுபடியும் குடும்பத்துக்கு பிரயோஜனமாகவோ கர்த்தருக்கு பயந்து வாழுகிற மனுஷனாகவும் காணப்படல. அந்த சிற்றின்ப பிரியன் அப்படியே மாறிட்டான். சிற்றின்ப பிரியன் தரித்திரன் அடைவான். பரிசுத்த தரித்திரம் வந்துடும். முதல்ல சிற்றின்பம் உள்ளே வந்துச்சுனாக்கா பரிசுத்த குலைச்சல் வந்துடும். பரிசுத்த குலைச்சல் வந்துருச்சுனாக்கா பணம் பற்றாக்குறை வர ஆரம்பிக்கும். ஏன் பண பற்றாக்குறை வருதுனாக்கா அந்த சிற்றின்பத்தினாலே சரீரம் கெடுக்க ஆரம்பிக்கப்படும். உடல் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது, அதை கெடுத்தால் தேவன் அவனை கெடுத்து போடுவார். இந்த வசனம்லாம் ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ இந்த ஜனங்களோட நம்ம தொடர்பில் இருக்கிறப்போ அவனுக்காக நம்ம செலவு பண்ணித்தான் ஆகணும். அதனால தான் வேதம் சொல்றது, பாவியாக மனுஷன் பெரிய நன்மையை கெடுத்து போடுவான், செத்தை பரிமளக்காரனுடைய தைலத்தை நார பண்ணும். இந்த உலக சிநேகிதத்திலே இந்த பட்டியலிலே இவங்க வருகிறாங்க. அப்போ இதிலிருந்து நம்ம விலகி வரணும். இல்லைன்னா அந்த பற்று உங்களை பற்றாக்குறையை வழி நடத்தும். என்ன இது மட்டுமல்ல, இன்னும் கொஞ்சம் நம்ம பார்க்க போகிறோம்.